ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Anisha_samayalarai இன்றைக்கி ஒரு Puli sadam தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை இப்போ பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம வறுக்கிற பொருட்களை பார்த்துக்கலாம். என்னெல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ண போகிறோன்ட்டு. அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போது நான் இந்த வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் அதுக்கு மற்ற பொருட்களெல்லாம் பார்த்துடலாம். நான் ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு குத்து வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. காஞ்ச மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் மோர் மிளகா போட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப காரம் இருக்காது. கருவேப்பிலை தழை. நான் இந்த பவுட்ரு பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் எந்த ஸ்பூனில் தான் போட்டேன். இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டேன். வெந்தயம் மட்டும் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவைங்கிறத போட்டுக்கோங்க. எங்களுக்கு ஒரு 3 பேருக்கு இந்த பவுட்ரு. ஓகே, இனி எப்படி சாதத்தை Puli sadam பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போது நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நான் நல்லெண்ணெய் போடுறேன். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. அடுத்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து இந்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த வேர்க்கடலையை கருகிராமல் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வணக்கிக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போது இந்த மோர் மிளகாயை போட்டுக்கோங்க. என்ன பண்ணிடுங்க, இந்த கடலைப்பருப்பு கடலையெல்லாம் வறுத்ததை ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. சாப்பாட்டுக்கு மேலே போடும்போது இது நல்ல ஒரு கிறிஸ்பியாக உங்களுக்கு வாயில் கடிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளியில் போட்டால் கொஞ்சம் புளி கைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச இந்த புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இவங்க நல்லா கொதிக்கிறாங்க. இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சள் தூளை போட்டுக்கலாம், அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
இந்த புளி, இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூளோட பச்சை வாசம் போகிறதுக்கு நாம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இவங்க நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இந்த ஸ்டேஜில் இந்த புளிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. இது போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுடரை போட்டுக்கலாம். இந்த பவுட்ரு கொஞ்சம் கசப்படிக்கும், அதனால நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இந்த பவுட்ரு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது நாம் இந்த கடலையெல்லாம் தாளித்து வச்சதை இதில் போட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த புளிக்காய்ச்சலை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா கூட இதில் இருக்கிற கடலை, இந்த வரமிளகாலாம் நவுத்து போகாது, அப்படியே இருக்கும். 2 வாரம் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சாதத்தை போட்டு கிளறலாம். நான் சூடான சாதம் தான் போடுறேன், ஒன்றும் பண்ணாது. ஆற வச்சு தான் இது பண்ணணும்னு இல்லை, சூடாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். சாதம் போட்டு கிளறிட்டேன். சூப்பராக மணக்க மணக்க கலர்ஃபுல்லாக ஒரு அருமையான Puli sadam ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா. எல்லாம் சாப்பிட வாங்க.